Hi friends, welcome to my channel அசால்ட்டாக வாங்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குறது கான்ட்ராஸ்ட் பின்னி சாரீஸுங்க. ஸோ இந்த பின்னிஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பேட்டர்னில் பார்டர் முந்தான ப்ளவுஸ் வரக்கூடிய சாரீ கலெக்ஷன். இந்த சாரீஸ் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு ஜார்ஜெட் கான்ட்ராஸ்ட் பின்னி கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். இந்த சாரீஸ் ஃபுல்லாமே உங்களுக்கு மாங்காய் பேட்டர்னில் டிசைன்ஸ் அங்கங்கே கொடுத்துருக்காங்க, புட்டாஸும் வருது. ஸோ வாங்க ஒவ்வொரு கலெக்ஷனாக பார்க்கலாம். காட்டுங்கப்பா. ஸோ இதெல்லாம் மைல்டு ஷேட் ஆஃப் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய சாரீ. இதில் வந்து டார்க்கர் ஷேட் ஆஃப் உங்களுக்கு கலரில் வந்து உங்களுக்கு முந்தான பார்டர் ப்ளவுஸ் வந்துடுது. பாருங்கள், இது முந்தான, இது ப்ளவுஸு க்ரீனில் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே மைல்டு ஷேடில் உங்களுக்கு பேக்ரவுண்ட் கொடுத்துருக்காங்க. ஜரி சாரீ ஃபுல்லாக நிறைஞ்சிருக்குங்க. ஸோ நல்லா கிராண்டாக ராயலாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ. தாராளமாக நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனாக, கல்யாணமாக, வளகாப்பா எல்லா ஃபங்க்ஷனுக்கும் நீங்கள் வியர் பண்ணக்கூடிய ஒரு பேட்டர்னுங்க. ஸோ நான் வந்து சாரீ கட்டணும், எந்த சாரீ வியர் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அந்த சாரீஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ ஆடியும் நெருங்கிருச்சு. கண்டிப்பாக ஆடி ஆஃபர் இன்னும் கொஞ்சம் நாளில் உங்களுக்கு போட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் ரெகுலராக பார்க்கணும், என்னென்ன ஆஃபர் வந்திருக்கு அப்படின்றத ரெகுலர் அப்டேட்ஸாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
முன்னாடி ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நம்ம ஆளுங்க தான் முஸ்லீம்காரவங்களுக்கு எடுக்க தெரியல. ஆனா நிறைய கடையில எடுக்கிறாங்கன்னா சேலரி கொடுக்குறாங்க. ஏன்பா உங்க கடையில மட்டும் ச- திண்டுக்கல் அவங்க
ஸோ அடுத்த சாரீ
தான் போட்டிருந்தாங்க.
தக்காளி பழ கலர் பேக்ரவுண்டில் வித் ப்ளூ முந்தான, ப்ளவுஸ் வந்து ப்ளூவில், டபுள் சைடு பார்டர் வந்து ப்ளூவில்.
ஆனா பேசுறது என்னமோ நீங்க பேசுனாதான் உங்களுக்கு இதா இருக்கும். என்னக்கா?
சாரீ உள்ள ஃபுல்லாமே நல்லா கிராண்டான ஒரு டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு சாரியுமே பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குங்க. பார்க்கும் போது இவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னா கட்டணும் அப்படின்னா பேரழகாக தான் இருக்கும். ஸோ உங்களை பேரழகாக காட்டணும் அப்படின்னா கண்டிப்பாக அது பின்னி சாரீ ரொம்பவே வந்து சூப்பராக உங்களை காட்டும். அந்தளவு ரொம்ப கிராண்டான லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இது. முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேப்பா, ஓகே. பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்கனால தான் பக்கத்தில் செக்ஷனில் இருக்கவங்களே எடுத்து இந்த சாரீ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. அந்த அளவு ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன். இது முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாமே இருக்கக்கூடிய டிசைன். ஓகேப்பா. ஸோ டார்க் கலர் பேக்ரவுண்டுக்கு லைட் ஷேடில் வந்து உங்களுக்கு முந்தான பார்டர் ப்ளவுஸ் வரது ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி டார்க் ஷேடோ லைட் ஷேடோ எந்த சாரீஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் நீங்கள் எடுக்கணும்னாலும் நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம மதுரை Naachiyars. இங்கே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கம்ங்க. ஸோ எவ்வளோ கலெக்ஷன்ஸ் ஆஃப் வெரைட்டிஸ் இருக்குது பாருங்கள். ஸோ டெய்லி நம்ம ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் ஆஃப் வெரைட்டிஸ் எல்லாத்தையுமே தொடர்ந்து நம்ம சேனலில் பார்க்கலாம். அதுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸ் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.